வரமத்துலாஹி வரகாத்தூர் எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நம்மவர்கள் மீது பொழியப்படட்டுமாக அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொன்னதுதான் மார்க்கம் அதையே முஸ்லிம்கள் பின்பற்ற வேண்டும் என்கிற கொள்கையை நெடுங்காலமாக நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம் அதை தாண்டி இமாம்கள் முன்னோர்கள் சஹாபாக்களினுடைய கூற்றுக்கள் எந்த விதத்திலும் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரமாக ஆகாது என்பதை நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம் சஹாபாக்களுடைய தியாகங்கள் இமாம்களினுடைய அர்ப்பணிப்புகள் இதெல்லாம் பேசப்பட வேண்டும் போற்றப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் அதற்காக வேண்டி அவர்களினுடைய கூற்றுக்கள் மார்க்கத்தினுடைய மூல ஆதாரமாக ஆகும் என்ற கோட்பாட்டை மக்களிடத்தில் சொல்வது இது தான் போதிப்பது என்பதை தெள்ளத்தெளிவாக நாம் பேசி வருகிறோம் எந்த அடிப்படையில் இந்த சித்தாந்தத்தை நம்ம சொல்றோம் அல்லாஹு ரபுல் ஆலமின் திருமறை குரானில் அல் அத்தியாயத்தில் மூணாவது வசனமாக பேசுகிறான் இத்தபியவும் உஞ்சில இலைக்கும் ரப்பிக்கும் இந்து அவுளியாக கலீலம் மாத்த தக்கூன் அல்லாஹ்விடத்தில் இருந்து உங்களுக்கு இறை செய்தி என்று அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள் அதை அடுத்து எந்த ஒரு பொறுப்பாளர்களையும் நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள் அப்படி நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்களே குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல்லா அலமின் தன்னுடைய திருமறை குரான்ல சொல்லி காற்றான் இஸ்லாமியர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்கள் எதை பின்பற்ற வேண்டும் என்றால் அல்லாவின் புறத்திலிருந்து மார்க்கம் என்று அவர்களுக்கு எது அருளப்பட்டதோ இறை என்று அவர்களுக்கு எது வழிகாட்டப்பட்டதோ அதுதான் பின்பற்றுவதற்கு கட்டுப்படுவதற்கு தகுதியானது என்பதை அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமின் சொல்லிவிட்டு அதை தாண்டி யாருடைய கூற்றையும் யாருடைய செயல்பாடுகளையும் மார்க்கத்தினுடைய ஆதாரமாக பொறுப்பாளிகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள கூடாதுங்கிறத அல்லாஹ் அபுல்ல ஆலமின் சொன்னதனால தான் இந்த கொள்கையை நாம் மக்களிடத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு வரோம் இதே வசனத்தை கொண்டு இதே புரிதலை இதே நிலைப்பாட்டை கொள்கையை முந்தைய காலங்களில் பேசி வந்தவர்கள் சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது முன்னோர்களை பின்பற்றக்கூடாது இமாம்களை பின்பற்றக்கூடாது அவர்கள் அவர்கள் சிந்தித்து சுயமாக முடிவெடுக்க வேண்டும் அவர்கள் அவர்கள் இந்த குரானையும் ஹதீஸையும் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற கொள்கையை போதித்தவர்கள் சில ஆதாயங்களுக்காக சமுதாய மக்களிடத்துல எந்த விதமான வெறுப்பையும் சம்பாதிச்சிடக்கூடாது கூடாது எந்த விதமான பகைமையும் ஏற்படுத்தி கொள்ள கூடாதுங்கிறதுக்காக அவர்களினுடைய நிலைப்பாடுகளை சமரசம் செய்து மாற்றிக் கொள்ளக்கூடிய நிலைகளை நம்மால் பார்க்க முடிகிறது சமீபத்துல சென்னையில் நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில அல்தாஃபி அவர்கள் அவர்களிடத்தில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார்கள் என்ன பதிலளிக்கிறாங்கன்னா ஃபஹமு சஹாபாவை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது சஹாபாக்கள் புரிவதை போன்று நாமும் புரிய வேண்டும் சஹாபாக்கள் குரானை எப்படி அணுகினாங்களோ ஹதீஸை எப்படி அணுகினாங்களோ அதே போன்றுதான் நாமளும் அணுக வேண்டுமா அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்கப்படும் பொழுது அவர் பதில் சொல்றார் சஹாபாக்கள் எப்படி இந்த குரானையும் ஹதீஸையும் அணுகினார்களோ முன்னோர்கள் நாதாக்கள் அதே போன்று இமாம்கள் எல்லாம் இந்த குரானையும் ஹதீஸையும் எப்படி அணுகினார்களோ அதுக்கு எப்படி விளக்கம் கொடுத்தாங்களோ அதே போன்றுதான் நாமளும் விளக்கம் கொடுக்க வேண்டும் அதே போன்றுதான் நாமளும் அதை அணுக வேண்டும் என்று அவர் பதிலளிச்சிருக்கிறார் அதுதான் ரொம்ப தகுதியானது அதுதான் பின்பற்றுவதற்கு மிகவும் ஏற்றது என்பதையும் அவர் சொல்லி இருக்கிறார் முதல்ல ஃபஹுமு சஹாபான என்ன பஹுமு சஹாபா என்பது சஹாபாக்கள் விளங்குவதை போன்று நாமளும் விளங்கணும் குரானையும் ஹதீஸையும் சஹாபாக்கள் எப்படி விளங்கினாங்களோ அந்த நாமளும் விளங்கணும் நமக்கு முன்னோர்களாக நபிகள் நாயகம் சல்லா வலைவசல்ல அவர்களோடு இருந்த அவர்களோடு உறவு பாராட்டிய நட்பு பாராட்டிய சகாக்களாக சஹாபாக்கள் தான் இருக்கிறாங்க அப்ப அதுதான் ஏற்றது அதுதான் பின்பற்றணுங்கிற கருத்தை வந்து அந்த காணொலியில வந்து அவங்க பேசியிருக்கிறாங்க இது உண்மையிலே எந்த அளவுக்கு ஒரு வழிகட்ட கொள்கையை அவர் போதித்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் சஹாபாக்கள் குரான விளங்கின மாதிரி தான் நாமளும் விளங்கணும் சஹாபாக்கள் ஹதீஸுகளை விளங்கினா மாதிரி முன்னோர்கள் அடிப்படையில நாமளும் எந்த எந்த அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு குரான்ல ஏதாவது ஒரு இடத்துல சஹாபாக்கள் விளங்கினா மாதிரி குரான விளங்குங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா சஹாபாக்கள் ஹதீஸ்களை புரிந்து கொண்டது போல நீங்களும் ஹதீஸ்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்குதா முன்னோர்கள் புரியற மாதிரி புரியணும்னு சொல்லப்பட்டிருக்குதா முதல்ல முன்னோர்கள்னா அது வந்து சரியான வாதமா இருக்கும் முன்னோர்கள் புரிந்து கொள்வதை போன்று புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முன்னோர்கள்னா யாரு எனக்கு அடுத்து வர்றவனுக்கு நான் முன்னோரா இருப்பேன் அதற்கு அடுத்து வருபவனுக்கு எனக்கு அடுத்து வருபவன் முன்னோர்களாக இருப்பான் இப்படி எல்லாரும் முன்னோர்கள் சிந்திச்சதையே சிந்திக்கணும் அவர்கள் யோசித்ததையே யோசிக்கணும் அவர்கள் சொன்னதையே பின்பற்றணும்னா குரான் எதற்கு ஹதீஸ் எதற்கு குரானும் ஹதீஸும் எதற்கு அருளப்பட்டது யாருக்கு அருளப்பட்டது அல்லாவோட புலாலமின் ஒரு குறிப்பிட்ட சாராரை பின்பற்ற சொன்னா ஒரு குறிப்பிட்ட சாரார் சிந்திப்பதை போன்றுதான் மக்கள் அனைவர்களும் சிந்திக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான இந்த இஸ்லாம் என்பது புதுமையான மார்க்கம் அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனித வர்க்கங்களுக்கும் உரித்தான மார்க்கம் இதை எப்படி அவங்க புரிஞ்ச மாதிரி புரியணும் இந்த ஹதீச அவங்க விளக்கம் கொடுத்த மாதிரி விளக்கம் கொடுக்கணும் எப்படி இதை சுருக்க முடியும் அல்லாஹரபுலமின் திட்டவட்டமாக திருமறை குரானை எண்ணற்ற வசனங்கள்ல பேசுறானே இந்த குரானை இவர்கள் சிந்திக்க வேண்டாமா அலா குலூபின் உள்ளங்களில் பூட்டுகளால் பூட்டிடப்பட்டிருக்கிறா என்று அல்லாஹ் ஆலமின் சஹாபாக்கள் சிந்திக்க வேண்டாமா இமாம்கள் முன்னோர்கள் சிந்திக்க வேண்டாமா ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் சிந்திக்கக்கூடிய பொறுப்பு அல்ல கொடுக்கிறான் சிந்திக்கக்கூடிய கடமை அல்ல கொடுக்கிறான் அனைவர்களும் சிந்தித்து பாருங்கள் அனைவர்களும் குரானை அணுகுங்கள் ஹதீஸை அணுகுங்கள் சிந்தித்து பார்த்து செயல்படுங்கள் என்று அல்லாஹ் அறுபுல அலமின் சிந்திக்கக்கூடிய பொருளை திருமலை குரானையும் ஹதீசையும் அணுகக்கூடிய பொறுப்பை ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் கொடுக்கிறான் உலகது எஸ்எர்னல் குரானல் இத்திக்குரு பஹல்மி முத்தகிர் இந்த குரானை விளங்குவதற்கு இலகுபடுத்தியிருக்கிறோம் ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை சிரமப்பட தேவையில்ல குரானை படிக்கணும்னா முதுகலை பட்டம் பெற்ற முனைவர் பட்டம் பெற்ற பிஹெச்டி பிலாசபி படிச்ச ஆட்கள் தேவையில்லை அடிப்படை சராசரி மனிதனாக ஆரடி உள்ள மனிதனாக இருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் இந்த குரானை விளங்குவதற்கு இலகுப்படுத்தி இருக்கிறோம் சிந்திப்பவர்கள் உண்டா என்று அல்லாஹ் ரபுல் கேட்கிறான் மக்களுக்கு இந்த உதாரணங்களை நாம் எடுத்து சொல்கிறோம் எதற்காக என்று சொன்னால் அல்லஹும் அவர்கள் சிந்திக்க வேண்டும் படிப்பினை பெற வேண்டும் பாடம் கற்க வேண்டும் என்பதற்காக இந்த வசனங்களை எல்லாம் அவர்களுக்கு நாம் சொல்லித் தருகிறோம் என்று அல்லாஹ் ஒரு புலாளமின் சொல்றான எந்த அடிப்படையில் சஹாபாக்கள் விளங்கியதை போன்று நாமளும் விளங்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள் எந்த அடிப்படையில் இந்த கொள்கையை நீங்க முன்னெடுக்கிறீங்க எந்த அடிப்படையில் இந்த நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றிக் கொள்கிறீர்கள் நபிகள் நாயகம் சலல்லா வலையம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் அல்லாவுடைய துறை நான் ஒரு கனவு கண்ட அந்த கனவுக்கான விளக்கத்தை சொல்லுங்க என்ன கனவு காண்றாரு ஒரு வானம் அந்த வானத்தில் இருந்து தேனும் நெய்யும் வடிகிறது அந்த தேனையும் நெய்யையும் மக்கள் வந்து எடுத்துக்கொள்கிறார்கள் முஸ்தக் சீரும் அந்த தேனையும் நெய்யையும் அதிகமாக பெற்றுக்கொண்டவர்களும் உள்ளார்கள் குறைவாக பெற்றுக்கொண்டவர்களும் உள்ளார்கள் அடுத்து அவர் சொல்றார் அல்லாவுடைய பிறகு நான் கனவில் கண்டேன் வானத்தை நோக்கி ஒரு கயிறு இணைக்கப்படுகிறது அந்த கயிறை பிடித்து நீங்கள் ஏறி கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பின்தொடர்ந்து பல சகாக்கள் ஏறி கொண்டிருக்கிறார்கள் அந்த கயிறு துண்டிக்கப்படுகிறது மீண்டும் அந்த கயிறு இணைக்கப்படுகிறது மீண்டும் உங்களை பின்தொடர்ந்து அந்த சகாக்கள் எல்லாம் அந்த கயிறை பிடித்து ஏறி வருகிறார்கள் சொல்றார் அபுபக்கர் ரதி அல்லாவன் அவர்கள் அல்லாவுடைய தூதர் இடத்துல அல்லாவுடைய தூதர இந்த கனவுக்கான விளக்கத்தை நான் சொல்லட்டுமான்னு கேட்கிறாங்க அப்ப சொல்லுங்கன்னும் போது அபுபக்கர் ரதியல்லாவன் அவர்கள் சொல்லுகிறார்கள் அல்லாவுடைய துதரே அந்த வானம் தான் இஸ்லாம் அதிலிருந்து பொழியக்கூடிய தேனும் நெய்யும் திருமலை வாக்குகள் அந்த திருமலை வாக்குகளை குறைவாக பெற்றவர்களும் உள்ளார்கள் அதிகமாக பெற்றவர்களும் இருக்கிறார்கள் ஒரு கயிறு ஒன்று வானத்திற்கு இணைக்கப்படுகிறதே அந்த கயிறு தான் ஹக்கு அதுதான் சத்தியம் அந்த சத்தியத்தை நோக்கி நீங்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களை பின்தொடர்ந்த சகாக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள் விளக்கம் சொல்றார் விளக்கம் சொல்லிட்டு அல்லாவுடைய தூதர் இடத்துல கேட்கிறான் அல்லாவுடைய தூதரை நான் தப்பா சொல்லி இருக்கிறான் சரியா சொல்லி இருக்கிறான் இந்த கணவனுடைய விளக்கம் சரியா தவறா அப்ப அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் சிலது நீங்க கரெக்டா சொல்லி இருக்கிறீங்க சிலது நீங்க தப்பா சொல்லி இருக்கிறீங்க எதை தப்பா சொன்னாங்கன்னு சொல்லல எது சரிங்கிறதை அல்லாவுடைய தூதர் சொல்லல ஆக சிறந்த நபித்தோழராக இருந்த முதலாவது ஹலீஃபாவாக அந்த ஆட்சி கட்டளை அலங்கரித்த நபிகள் நாயகம் சல்லாஹூ அலைவாசலம் அவர்களோடு மிக நெருக்கம் பாராட்டி அவுவக்கர் ரதியுல்லாவன் அவர்களே ஒரு கனவினுடைய விளக்கத்தை சரியா சொல்ல முடியல அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சில இது தப்பு சில இது சரின்னு அப்ப இப்படியாப்பட்ட விலகுதல் உள்ள சகாபாக்களை மார்க்கத்தினுடைய ஆதாரமாக எடுத்து நம்ம எப்படி செயல்படுத்த முடியும் அவர்கள் விளங்கியதை போல நாமளும் எப்படி விளங்க முடியும் அவர்கள் இந்த வசனத்துக்கு கொடுத்தது போல நாம எப்படி கொடுக்க முடியும் சிந்தித்து பாருங்க அல்லாவுடைய தூதரை நீங்கள் சரியாகவும் சொல்லி இருக்கலாம் தவறாகவும் சொல்லி இருக்கலாம் பொழுது ஒருவருடைய கூட்டில் சரியும் இருக்கலாம் தவறும் இருக்கலாம் என்னும் பொழுது எப்படி இது இறை செய்தியாக மாறும் இதை எப்படி மார்க்கம் என்று நாம் ஏற்றுக்கொள்வது இதை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது அப்ப சகாபாக்கள் என்ன விளக்கம் கொடுக்கிறாங்களோ சகாபாக்கள் இந்த குரானையும் அதை போன்று தான் நாமளும் புரிய வேண்டும் என்பது இது அப்பட்டமான வழிகேடு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதை சொல்லிட்டு அவர் அந்த காணொலியில் இப்படி சகாபாக்களுடைய புரிதலை ஏற்றுக்கொள்ளணும் சகாபாக்களுடைய புரிதலுக்கு அவங்களுடைய விளக்கத்துக்கு வந்து நாம முன்னுரிமை கொடுக்கணும் சொல்லிட்டு அவர் அடுத்து சொல்றாரு இப்படி சொன்ன உடனேயே சஹாபாக்கள் தவறாக விளங்கிய ஹதீஸ்களை எல்லாம் சொல்லுவாங்க ருக்குல வந்து இப்னு மசூத் ரதி அல்லாவின் கைய கோர்த்து ரெண்டு முட்டிக்கும் நடுவுல ருக்கு செஞ்சாங்கல்ல அந்த ஹதீச சொல்லுவாங்க ஒரு வெள்ளை கயிறையும் கருப்பு கயிறையும் வச்சு அந்த குரான் வசனத்தை புரிஞ்சாருல்ல அந்த ஹதீச சொல்லுவாங்க ஆமா சொல்லதான் செய்வோம் சஹாபாக்களுடைய கருத்துக்களை புரியணும் அவங்க மார்க்க விளக்கத்தை ஏத்துக்கணும் அதுதான் நம்முடைய விளக்கமாகவும் இருக்கணும் நம்முடைய புரிதலாகவும் இருக்கணும்னு சொன்னா சஹாபாக்கள் புரிதல்ல தப்பு இருக்குது சஹாபாக்கள் குரானை தவறாக விளங்கி இருக்கிறாங்க ஹதீஸ்களை தவறாக விளங்கி இருந்த சகாபாக்கள் அதற்கு மாற்று விளக்கம் நபித்தோழர்களாலே சொல்லதான் செய்வோம் அதை வந்து சொல்லிட்டு இப்படியும் செய்வார்கள் என்பது அது எப்படி பதிலாகும் அடுத்து சொல்றாரு சஹாபாக்கள் தவறாகவும் சொல்லி இருக்கிறார்கள் சரியாகவும் சொல்லியிருக்கிறார்கள் சரியாக சொன்னதை ஏத்துக்கொருவோம் தவறாக சொன்னதை விட்டுருவோம்னா இது நபித்தோழர்களுக்கு மட்டும் முடித்தானதா எந்த மனிதர்களா இருந்தாலும் அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க குரான் அதிச வச்சு சொல்றாங்கன்னா எல்லா மனிதர்களும் சிந்திச்சு பார்க்கணும் இது சரியா தவறா சரியா இருந்தா ஏத்துக்கிற போறோம் தவறா இருந்தா மறுக்க போறோம் இதுதான் பகுமு சகாபாவா இது பகுமு சகாபாவே கிடையாது இது அனைத்து மனிதர்களுக்கும் உரித்தானது எந்த மனிதர்கள் அவங்க ஒரு மார்க்க கருத்தை சொல்றாங்கன்னா அது நீங்களோ நானோ யார் சொல்றோமோ ஒரு மார்க்க கருத்தை சொல்லும் பொழுது அது சரியா இருக்குதா குரானுக்கு நெருக்கமா இருக்குதா ஹதீஃபுக்கு நெருக்கமாக இருக்குதா அல்லது முரணாக இருக்குதா என்பதை ஆராய்ந்து தான் முடிவெடுக்க வேண்டும் அது நபித்தோழர்களுக்கு மட்டும் முறித்தானது கிடையாது அதை என்ன சொல்றாரு சொல்லி அப்ப நம்ம என்ன செஞ்சுக்கலாம் சஹாபாக்கருடைய கூட்டுகளை பார்க்கிறோம் அதுல சரியானதை மட்டும் ஏத்துக்கிட்டு தவறானதை விட்டுருவோம் இதைத்தான் சலஃபிகளும் சொல்லுகிறார்கள் இதுல முக்கியமான பாயிண்ட் அதுதான் உங்களுடைய நிலைப்பாட்டை மட்டும் சொல்றது இல்லாம சலஃபிகளும் இப்படிதான் சொல்றாங்களா சலஃபிகள் என்ன சொன்னாங்க

எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணும் அதுல சரி தவறுனே பிரிக்க கூடாது அனைத்தும் ஏற்புடைய ஆதாரங்கிறது தான் சலஃபிகள் சொல்றாங்க அதைத்தான் மக்கள் இடத்துல பிரச்சாரமாக வைக்கிறார்கள் அப்ப இதைத்தான் சலஃபிகள் சொல்லுகிறார்கள் என்று உங்களுடைய கருத்தை முன்வைத்து இதைத்தான் சலஃபிகளும் சொல்றாங்கன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் அப்ப நீங்க முதல்ல அவருடைய பயானை போய் கேட்கணும் என்ன விமர்சனம் பண்றாருன்னா தௌஹி ஜமாத் வந்து யாருடைய பயானையும் கேட்க விடுறது கிடையாது அவங்களுடைய மக்களை வந்து கடிவாளம் போட்டு நகர்த்தி செல்கிறார்கள் கடிவாளம் போட்டு அவர்களை வார்த்தை ஜமாத் அப்படித்தான் தங்களுடைய சொல்கிறார்களா ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு பயான பேசும் பொழுதும் எதிர்த்தரப்பினுடைய வாதத்தை சொல்லி அவங்களுடைய கிளிப்பிங்க போட்டு பாருங்க முரண்படுறாங்க இவ்வளவு கருத்து வேறுபாடு இருக்கு குரானுக்கும் ஹதீசுக்கும் மாற்றமா இவ்வளவு கருத்துக்களை பேசி இருக்கிறாரு அவங்களுடைய வீடியோக்களை போட்டு நம்ம சொல்றோம் இல்ல என்ன குற்றச்சாட்டு எந்த மக்களுமே நேரடியாக அவங்களுடைய வீடியோக்களை பார்த்து புரியறது கிடையாது நீங்க முதல் அவங்களுடைய வீடியோ பாத்தீங்களா சலஃபிகள் என்ன கொள்கையை சொல்கிறார்கள் எதை மக்களிடத்தில் பிரச்சாரமாக முன்னெடுக்கிறார்கள் என்பதை நீங்க கேட்டீங்களா சஹாபாக்கள் சரி தவறெல்லாம் பார்க்க கூடாது எல்லாத்தையும் எடுத்து மார்க்கமாக செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் சலஃபிகளின் உடைய கொள்கை குரான்லயும் சரி ஹதீஸ்லையும் சரி எதுவுமே இடம்பெறலனாலும் சஹாபாக்கள் ஒன்றை செய்துகிறார்கள் என்றால் அதை பின்பற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் இந்த நீங்க பாருங்க ஒரு மனிதனுக்கு பெருநாள் தொழுகை தவறிட்டது என்று சொன்னால் அவர் அந்த பெருநாள் தொழுகையை போன்று இரண்டு கொள்ள வேண்டும் தவறி அவர் என்ன செய்யணும் பெருநாள் தொழுகை தொழுது கொள்ள வேண்டும் என்று பாட தலைப்பு வைக்கிறார் பாட தலைப்பு சட்டமா சொல்லிட்டார் சொல்லிட்டு கீழே ஹதிஸ் ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா குரநாய்க்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாங்க

அப்போ என்ன செஞ்சுக்கலாம் அவர் வந்து அந்த தொழுகையை கலா செஞ்சுக்கலாம் வேற எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த தொழுகையே கட்டாயமா தொழுதாவுங்கிறார் குரானில் இப்படி இருக்குன்னு சொல்லல ஹதீஷ்லையும் இப்படி இருக்குன்னு சொல்லல என்ன ஆதாரம் அனசிரதி அல்லா உணவர்களுக்கு இந்த தொழுகை விடுபடும் பொழுது அவர் ரெண்டரை காத்து தொழுதார் அதுதான் ஆதாரம் அவர் பெருநாள் தொழுகையை விட்டுட்டா நம்ம என்ன செய்யணும் கலா செய்யணும் அதுக்கு அனசிரதி அல்லா உணவர்களின்டைய செயல்தான் ஆதாரம்னு சொல்றாரு இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அல்லாஹ்வும் சொல்லல அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லல குரான் அதிசை அந்த நபித்தோடர் விளங்கியும் அதை அந்த செயல்பாட்டை செய்யவில்லை இதை வந்து இவர்கள் தங்களினுடைய மார்க்க ஆதாரமாக எடுத்து செயல்படுகிறார்கள் இது சரியா நீங்கள் அந்த கருத்தை தான் சொல்றீங்களா அப்போ சஹாபா சஹாபாக்கள் விளங்கியதை போன்று நாமளும் விளங்க வேண்டும் என்பது இது அடிப்படையிலேயே தவறான கொள்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து சஹாபாக்களை பின்பற்றுவது தொடர்பாக ஒரு வசனத்தையும் முன்வைக்கிறார் ஆரம்ப காலத்துல இருந்து எந்த வசனம் தவறாக பொருள் கொள்ளப்பட்டு சகாபாக்களை பின்பற்றலாம் முன்னோர்களை பின்பற்றலாம்ங்கிறதுக்கு ஆதாரமாக சொல்லப்படுகிறதோ அதே புளிச்சு போன வார்த்தை அவர்களை பின்பற்ற வேண்டும் நம்ம முன்னாடி என்ன சொன்னோம் நல்ல வற்றில் நல்ல விஷயத்துல ஒரு சில நபித்தொழர்கள் கிட்ட கெட்ட விஷயமும் இருக்கும் நல்ல விஷயமும் இருக்கும் அதுல நல்ல விஷயத்த மட்டும் பின்பற்றணும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு வந்தோம் ஆனா நல்ல வற்றில்னு வைக்காம நல்ல விதத்தில் நல்ல முறையில் சகாபாக்களை பின்பற்ற வேண்டும் இந்த வசனத்துக்கு நம்ம பொருள் கொண்டுட்டா எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிறார் ஆரம்பத்தில் என்ன சொன்னாரு சகாபாக்களுடைய விளக்கத்தை நம்ம ஏத்துக்கணும் சரியான விளக்கமும் இருக்கும் தவறான விளக்கமும் இருக்கும் தவறான விளக்கத்தை கை கழுவிட்டு சரியான விளக்கத்தை நம்ம ஏத்துக்கணும்னு சொன்னாரா இப்போ என்ன சொல்றாரு நல்ல விஷயத்துல மட்டும் நீ பின்பற்றாத நல்ல முறையில பின்பற்றினா என்ன சகாபாக்கள் நல்லது செய்வாங்க அவனுடைய வாழ்க்கையில கெட்டது இருக்கும் தவறுகள் இருக்கும் நன்மைகள் இருக்கும் எல்லாத்தையும் சேர்த்து நீ பின்பற்று அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்ல வர்றார் உண்மையாலுமே இந்த வசனம் இந்த கருத்தை தான் சொல்லுகிறதா என்பதை முஸ்லிம்கள் சிந்திக்கணும் இந்த வசனம் என்ன சொல்லுது ஆரம்பத்தில் ஹிஜரத் செய்தவர்கள் மக்காவில இருந்து மதினாவுக்கு போனவங்க மக்காவில இருந்து அபிசீனியாவுக்கு போனவங்க அபிசீனியாவுல இருந்து மதினாவுக்கு வந்தவர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹிஜரத் செய்தவர்கள் அவர்களை அல்லா புரந்திக் கொள்கிறான் அதற்கு அடுத்து இவர்களை பார்த்து இந்த சகாக்களை பார்த்து செய்த செய்தவர்களுக்கு உதவிய சகாபாக்களை பார்த்து இன்னும் சில தோழர்கள் என்ன செய்தார்கள் இந்த பின்தொடர்ந்தார்கள் அவங்கள ஒரு ரோல் எடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க இருக்கக்கூடிய சகாபாக்கள் ஹிஜரத்து பண்ணவங்களுக்கு எல்லாம் உதவுறாங்களே அது மாதிரி நாமளும் உதவுவோம் நாமளும் ஹிஜரத் செய்து போவோம் என்று அவர்களை பின்தொடர்ந்து பல சகாபாக்கள் சென்றார்கள் இந்த வரலாற்று நிகழ்வு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிட்டு ரதி அன்ஹும் அன் ஹும் அன் இவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் அவர்களும் அல்லாவை பொருந்தி கொண்டார்கள் வரலாற்று சம்பந்தமாக பேசக்கூடிய ஆரம்பத்தில் செய்தவர்களும் சஹாபாக்கள் தான் அவர்களை பின்தொடர்ந்தவர்களும் சஹாபாக்கள் தான் இவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருந்தி கொண்டான் என்பதைத்தான் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நாடுகிறானே தவிர சஹாபாக்களை பின்பற்றணும் சஹாபாக்களை பின்பற்றியவர்களுக்கு அல்லாவினுடைய பொருத்தம் இருக்கிறது என்பதை இந்த வசனம் பேசல அடுத்து ஒரு விசித்திரமான விளக்கம் கொடுக்கிறாங்கல்ல நல்ல வற்றில் அப்படி பொருள் கொள்ளக்கூடாது நல்ல முறையில் தான் பொருள் கொள்ள வேண்டும் இந்த இடத்துல நல்ல வற்றில் பொருள் கொண்டாலும் சரி நல்ல முறையில் பொருள் கொண்டாலும் சரி இந்த வசனம் நாம் பின்பற்றுவதை பத்தி பேசல சஹாபாக்களை சஹாபாக்களே பின்தொடர்ந்தார்கள் இந்த வசனம் பேசுது சரி ஒரு பேச்சுக்கு நாம பின்தொடர்ன்னே வச்சுக்கிட்டாலும் ஒரு விஷயத்துல ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை ஒரு குறிப்பிட்ட பண்பை மேற்கோள் காட்டி இந்த விஷயத்துல நீங்க பின்பற்றா இத வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் ஒருத்தவன் இருக்கிறான் அவனுக்கு மேக்ஸ் நல்ல வரும் கணக்கு நல்ல வரும் அவனை வந்து நீங்க விஷயங்களில் அவனை முன்மாதிரியே எடுத்துக்கணும் அவனை பின்பற்றணுங்கிறதுல ஒரு நியாயம் அவன் எப்படி சாப்பிடுறான் அவன் எப்படி படுத்து தூங்குறான் அவன் எப்படி மலஞ்சலம் கழிக்கிறான் இப்படி எல்லாத்தையுமே பின்பற்றுவதா அப்ப இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது நல்ல வற்றில் வச்சாலும் நல்ல முறையில் வச்சாலும் இந்த வசனத்தில் எது மேற்கோள் காட்டப்படுகிறது முந்தைய முஹாஜிர்கள் ஹிஜ்ரத் செய்தவர்கள் ஹிஜ்ரத்துங்கிற பண்பு அந்த செயல்பாடு மேற்கொள் கொள்ளப்படுகிறது உதவி செய்தல் காட்டப்படுகிறது இவர்களும் வசனம் ஒரு தவிர எந்த இந்த வசனம் என்பது சஹாபாக்களை பின்பற்றணும் நபித்தோழர்களை பின்பற்றியவர்களுக்கு அல்லாவினுடைய பொருத்தம் இருக்கிறது என்று எந்த இடத்திலேயும் சொல்லவில்லை என்பதை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வசனத்தை நாம் புரிந்து கொண்டது போன்றே எல்லா வசனங்களையுமே அப்படி புரிய முடியுமா நம்ம எப்படி இந்த வசனத்துல சஹாபாக்களை பின்தொடரணும் அப்படின்னு நம்ம வாதம் வைக்கிறோமோ இதே கருத்தில் அமைந்த இதே வாசக அமைப்பில் அமைந்த வசனங்களுக்கும் இப்படியே பொருள் கொள்ள முடியுமா அல்லாஹ் ரபுல் ஆலமின் தூர் அப்படிங்கிற அத்தியாயத்தில் பேசுறான் துர்ரியத்துகும் யார் நம்பிக்கை கொண்டு நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்தில் தன்னுடைய சந்ததிகளையும் பின்தொடர செய்கிறார்களோ துர்ரியத்தும் அவர்களை மறுமையில் நாம் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கிறான் இப்போ எப்படி அது சாபி கூணல் வசனத்துக்கு விளக்கம் கொடுத்தாங்களோ அதே மாதிரி இதில் நம்ம விளக்கம் கொடுத்தோன்னு வைங்களேன் எல்லா பிள்ளைகளும் பெற்றோர்களை என்ன செய்யணும் அச்சு பிசகாமல் பின்பற்றணும் அவர்கள் சொன்னதை மார்க்க விவகாரமாக வேத எடுத்து செயல்படணுங்கிறத புரிஞ்சிக்கணும் அப்படி யாராவது சொல்றாங்களா அப்படி யாராவது புரியுறாங்களா இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுது யார் நம்பிக்கை கொள்றாங்களோ அவங்களையும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய விஷயத்துல உம்மாவையும் வாப்பாவையும் பின்பற்றுகிறாங்கல்ல பின்தொடர்கிறாங்கல்ல உம்மா வாப்பா நம்பிக்கை கொண்டுருக்குறாங்க நாமளும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அல்லவை நம்ப வேண்டும் மாணவர்களை நம்ப வேண்டும்னு நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் தங்களுடைய ஈமான்களை அமைத்துக் கொள்கிறார்களே இவர்களை நாம் என்ன செய்வோம் மறுமையில் ஒன்றிணைப்போம்னா எல்லா பெற்றோர்களையும் பிள்ளைகள் வந்து பின்தொடரணுங்கிறது கிடையாது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தில் இந்த பிள்ளைகள் அவர்களினுடைய பெற்றோர்களை பின்தொடர்ந்தார்கள் இவர்களை நாம் மறுமையில் ஒன்று சேர்ப்போம் அதே மாதிரி முந்தைய ஹிஜரத் செய்தவர்களை முந்தி ஹிஜரத் செய்தவர்களுக்கு உதவியவர்களை ஏனைய சஹாபாக்கள் பின்பற்றினார்கள் அவர்களை பின்தொடர்ந்து ஹிஜரத் செய்தார்கள் அவர்களை பின்தொடர்ந்து உதவி செய்தார்கள் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதே கருத்து தான் சலஃபிகளும் சொல்கிறாங்க இந்த கிளிப்பிங்கை நீங்க பாருங்க ஒன்று அல்லதா அதால் முகாஜிரு அல் அல் அதாவது அசாபிக் உடல் அவ் உடமிழல் முகாஜிரினு அன்சார் வல்லதை நத்தபா ஓஹும் அதாவது அதாவது யாரெல்லாம் அவர்களோட இந்த நபித்தோர்களை பின்பற்றுகிறார்களோ முஹாஜிரன்சார்களை பின்பற்றுகிறார்களோ ஹிசானோடு பின்பற்றுகிறார்கள் என்ற செய்தியை முன்வைப்பார்கள் நான் அவங்களுக்கு விளங்கப்படுத்திக்காட்டினேன் ஹிசானோடு பின்பற்றுவதில் நபித்தோடர்களும் வராங்க நபித்தோடர்களும் வராங்க நபித்தோடர்கள் ஹிசானோட பின்பற்றி முஹாஜிர்களை பின்பற்றணும் அப்ப அதனால அந்த செய்தி எங்களுக்கு ஒரு ஆதாரம் அல்ல அதிலையும் பின்பற்றுதல் என்றது என்ன அவங்க லாயில்லா முகமதுல்லா சொல்லி இஸ்லாத்தை இஸ்லாத்தாங்க எவங்க பின்னால லாலா முகமதுல்லா சொல்லி முறையாக இஸ்லாத்துக்குள்ள வராங்களோ அவங்களும் அவங்களை பின்பற்றினாங்க ஆனா இஹானோட பின்பற்றணும் நபி தோழர்களை குறை சொல்லாம அவர்களை வந்து கிண்டல் செய்யாம அப்படி பின்பற்றணும் அதுல தெளிவான ஒரு ஆதாரம் அதுல இல்லை இதுல இவர் என்ன சொல்லுகிறார் சாபிகூனல் அவ்வளவு உணங்குற அந்த வசனம் வந்து சஹாபாக்களை பின்பற்றுவதற்கு எந்த ஒரு ஆதாரமாகவும் இல்லை ஏன்னா இந்த வசனம் வரலாற்று நிகழ்வை பத்தி பேசுது ஆரம்பத்தில் சில சகாபாக்கள் ஹிஜரத் செய்தார்கள் அவர்களை பின்பற்றி சிலர் ஹிஜரத் செய்தார்கள் அது அவர்களை பற்றி அவர்களைத்தான் இந்த வசனம் பேசவில்லை என்பதை அந்த சகோதரரும் சொல்றார் அப்ப சலஃபிகளே வைக்காத வாதத்தை அவர்களின் சார்பாக இவர் என்ன செய்யறாரு தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இந்த வசனத்தை மேற்கோளாக காட்டுகிறார் ஒன்றே ஒன்றை நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு கொள்கையில காட்டி சமாதானம் பேசி சால்ஜாப்பு பண்றோமோ அன்றைக்கே நாம் கொள்கை என்ன செஞ்சிட்டோம் கூறு போட்டு வித்துட்டோம் இஸ்லாத்தை நாம் என்ன செய்ய முடியாது எடுத்து மக்களிடத்தில் சொல்லவே முடியாது அந்த நிலைத்தான் இன்றைக்கு இந்த இயக்கத்திற்கும் இந்த இயக்கத்தினுடைய தலைவருக்கும் ஏற்பட்டிருக்கிறது இவங்களுக்கு சார்பா நம்ம பேசினா அவங்கள பகச்சிருவோமே அவங்களுக்கு சார்பா பேசினா இவங்களை பகச்சிருவோமேங்கிறதுக்காகவே இவர் என்ன செய்யறாரு ஒரு தெளிவான பத்துவாவ கொடுக்காம தெளிவான மார்க்க விளக்கத்தை கொடுக்காம யாரையும் கூடாது என்ற மனப்பான்மையில் தவறான மார்க்க விளக்கத்தை மக்களுக்கு சொல்றாரு இல்ல கூடுதலா அவர் சொன்னது என்ன தெரியுமா மக்கள் பாருங்க அவருடைய கருத்தையும் பாருங்க இவருடைய கருத்தையும் பாருங்க எது சரியாருக்கும் ஏத்துக்குங்க இங்கி பிங்கி பாங்கி போட்டு முடிவெடுக்கிற விஷயமா இவங்க வீடியோ பார்த்துட்டு இவருடைய வீடியோ பார்த்துட்டு பிழையாக முடிவெடுத்து நல்லா மன்னிச்சிருவான வீடியோவை பாக்குறாரு தகடு உண்டு தாயத்து உண்டு சூனியம் உண்டு தரகாவை வணங்கணும் மௌலு ஓதணும்னு ஒரு இமாம் பேசுறத கேட்கிறாரு சரி இது சரியா தான் இருக்கும் அதை பின்பற்றுனா அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவானா இத அப்ப எந்த கொள்கையை என்ன பிரச்சாரத்தை என்ன மார்க்க பத்துவாவை நீங்கள் சொல்ல வருகிறீர்கள் என்றைக்கு இஸ்லாத்தை அதனுடைய தூய வடிவில் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் சால்ஜாப்பும் இல்லாமல் மக்களுக்கு அதன் தூய வடிவில் உள்ளது உள்ளபடி சொல்கிறோமோ அன்னைக்குத்தான் நாம் நேர்வழியில் இருக்கிறோம் என்பது பொருள் இன்னைக்கு யாரையும் பாதிக்க கூடாது எல்லாருடைய அன்பையும் எந்த வெறுப்பையும் கூடாதுங்கிறதுக்காக இவர் சொல்லியிருக்கிறாரு சஹாபாக்களை பின்பற்றலாம் நபித்தோழர்களை பின்பற்றுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அவர்களினுடைய கருத்துக்களை அவர்களினுடைய விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளலாம் நாமல்லாம் சுயமா சிந்திக்கணும்னு அவசியம் கிடையாது அவர்களினுடைய புரிதல்களை ஏற்றுக்கொள்ளலாம் என்று சொல்கிறார் எனவே இந்த கொள்கை என்பது ஆக கொள்கை என்பதையும் சஹாபாக்களினுடைய தியாகங்கள் இமாம்களினுடைய அர்ப்பணிப்புகள் பேசப்பட வேண்டும் போற்றப்பட வேண்டும் என்பதை தாண்டி அவர்களினுடைய விளக்கங்கள் அவர்களினுடைய சொந்த கூற்றுக்கள் என்றைக்கும் மார்க்க ஆதாரமாக ஆகிவிடாது என்பதையும் ஆணித்தனமாக இந்த உரையிலே நான் பதிய வைத்துக் கொள்கிறேன் அசாலாம் வரமத்துல்ல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்